காவிரி டெல்டா பாசனத்திற்காக தண்ணீர் திறந்துவிடக் கோரி 200க்கும் மேற்பட்ட விவசாயிகள் போராட்டம். பல முறை பல அதிகாரிகளுக்கு மனு அளித்தும் பலனில்லை என விவசாயிகள் வேதனை. ஒரு மணி நேர பேச்சுவார்த்தைக்கு பிறகு சமரசம். சேலம் மாவட்டம் மேட்டூர் அணையில் இருந்து கிழக்கு மேற்கு கால்வாயில் திறந்துவிடப்படும் தண்ணீர் பயன்படுத்தி எடப்பாடி அருகே அரசிராமணி, வேட்டுவப்பட்டி, பொன்னம்பாளையம், தேவூர், குள்ளம்பட்டி ஆகிய பகுதிகளில் நெல் சாகுபடி செய்வது வழக்கம். ஆண்டுதோறும் மேட்டூர் அணையின் நீர் இருப்பை பொறுத்து ஆடி மாதம் தண்ணீர் திறந்துவிடப்படும். ஆனால் இந்த ஆண்டு கடந்த ஆண்டை விட அணையின் நீர் இருப்பு குறைவாக இருப்பதால் காவிரி டெல்டா பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்படவில்லை. இதனால் இப்பகுதி விவசாயிகள் விளைவிக்கப்பட்ட பயிர்களான கரும்பு, நிலக்கடலை, நெல், மஞ்சள், சோளம், பருத்தி உள்ளிட்ட அனைத்தும் தண்ணீர் இல்லாததால் வறண்ட நிலையில் காணப்படுகிறது. இது குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பலமுறை கோரிக்கை விடுத்தும் எந்த ஒரு அதிகாரிகளும் கவனத்தில் கொள்ளாததால் 200க்கும் மேற்பட்ட விவசாயிகள் குள்ளம்பட்டி பொதுப்பணித்துறை அலுவலகம் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இப்போராட்டத்தில் அதிக வறட்சி காரணமாக போர்க்கால அடிப்படையில் 15 நாட்களுக்கு குடிநீர் தேவைக்காக தண்ணீர் திறக்க வேண்டும் எனவும் கால்வாய் ஒட்டியுள்ள பகுதிகளில் உள்ள ஏரிகளை தூர்வாரி நீர் நிரப்ப வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தினர். இதனைத் தொடர்ந்து போலீசார் மற்றும் அதிகாரிகள் நடத்திய பேச்சுவார்த்தையால் போராட்டம் கைவிடப்பட்டது. மேலும் 50,000 ஏக்கருக்கும் மேலான விவசாய நிலங்கள் மட்டுமின்றி ஆடு, மாடு, கோழி என பல ஆயிரம் கணக்கான கால்நடைகள் இப்பகுதியில் வளர்த்து வருவதால் தண்ணீர் இல்லை என விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். மேலும் கிழக்கு மேற்கு கால்வாய் பாசன நீரை நம்பியே உள்ளதால் போர்க்கால அடிப்படையில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கவனத்தில் கொண்டு தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வணக்கம். என்னுடைய பேர் அருள். நான் ஒரு விவசாயி. இன்றைக்கி வந்து நாங்கள் ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை வந்து பண்ணிகிட்டு இருக்கோம் பிடபிள்யூடி ஆஃபீஸ் சங்ககிரி குள்ளம்பட்டியில். இதை வந்து தமிழக அரசு நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா, கடந்த ஆகஸ்ட் மாதம் திறக்க வேண்டிய தண்ணீர் வந்து எங்களுக்கு திறக்காததுனால இப்போ மேட்டூர் கிழக்கு மற்றும் மேற்கு கரை கால்வாயை ஒட்டியுள்ள பகுதிகளில் வந்து கடுமையான தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டுருச்சு. குடிநீருக்கே மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை இப்போ நிலவுது. அதனால் வந்து ஆடு மாடுகள்லாம் வந்து செத்துட்டு இருக்கு. அதை வந்து நாங்கள் எப்படியாவது அரசுக்கு கவனத்தை கொண்டு போகணுங்கிறதுக்காக தான் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் இன்றைக்கி செஞ்சிட்ருக்கோம். ஒரு 15 நாட்களுக்கு வந்து போர்க்கால அடிப்படையில் வந்து மேட்டூர் கிழக்கு மற்றும் மேற்கு கரை கால்வாய்க்கு தண்ணீர் திறந்தால் குடிநீர் பற்றாக்குறை வந்து தீருங்கிறது தான் எங்களுடைய ஒரு கருத்து. இதை வச்சு நாங்கள் 5 நாளைக்கு திறக்கிற தண்ணியை வச்சு விவசாயம் கண்டிப்பாக பண்ண முடியாது. எங்களுக்கு 6 மாதம் தண்ணி திறப்பாங்க. 15 நாளுக்கு நாங்கள் எதுக்கு கேட்குறோம்னா, விவசாயம் பண்ண கண்டிப்பாக கேட்கல. குடிநீர் பற்றாக்குறை ஆடு மாடுகள் கால்நடைகளுக்காக மட்டும்தான் கேட்டு நாங்கள் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை இன்றைக்கி பண்ணிகிட்ருக்கோம்.
அதனால் இந்த தமிழக அரசு வந்து இதுக்கு உடனடியாக தலையிட்டு எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கணும்னு நாங்கள் உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
இது சம்மந்தமாக நீங்கள் யார் யாருக்கெல்லாம் மனு கொடுத்துருக்கீங்க?
இது சம்பந்தமாக நாங்கள் வந்து கடந்த ஆகஸ்ட் மாதத்திலிருந்து விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டம் சேலம் கலெக்டர் ஆஃபீஸில் நடக்கும் மாதம் மாதம். அதில் நாங்கள் கடந்த ஆகஸ்ட் மாதத்திலிருந்து நாங்கள் மனு கொடுத்துட்டு இருக்கோம் கலெக்டருக்கு. அதில் எங்களுக்கு என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தண்ணீர் குறைவாக இருக்குது, அதனால் திறக்க முடியாதுன்னு சொன்னாங்க. நாங்கள் கேட்டப்போ ஆகஸ்ட் மாதம் 2023 கேட்டப்போ 102 அடி தண்ணீர் இருந்துச்சு அணையில். அப்போ வந்து ஆற்றுக்கு தண்ணீர் திறந்தாங்க, காவிரி ஆற்றுக்கு. அப்போவே நாங்கள் கேட்டோம், ஒரு 10 நாளைக்கு தண்ணீர் திறந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நாங்கள் கேட்டதை வந்து நிராகரிக்கலை. என்ன எங்களுக்கு தகவல் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, தண்ணீர் வந்து இப்போ கம்மியாக இருக்கிறதுனால ஆற்றுக்கு திறக்கிறதுனால உங்களுக்கு இப்போ திறக்க முடியாது அப்படிங்கிற மாரி எங்களுக்கு தகவல் கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ கடந்த 15ஆம் தேதி கூட நாங்கள் தலைமைச் செயலகம் சென்னை சென்று என்ன பண்ணியிருக்கோம்னா, அமைச்சர் KN Nehru, பொறுப்பு அமைச்சர் சேலம் மாவட்டம், மற்றும் நீர்வளத்துறை அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் இவர்கிட்டையும் வந்து நாங்கள் நேரடியாகவே மனு கொடுத்துருக்கோம். 15 நாட்களுக்கு குடிநீருக்காக தண்ணீர் திறங்க அப்படின்ட்டு நேரடியாகவும் மனு கொடுத்துருக்கோம். இதுவரைக்கும் எந்த ஒரு பதிலும் இல்லை. ஸோ அதனால் வந்து இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நாங்கள் இன்றைக்கி செய்கிறதே, விவசாயிகளாகிய நாங்கள் செய்கிறதே வந்து அரசு கவனத்துக்கு போகணும், அரசை எதிர்க்கக்கூடிய நோக்கத்தில் நாங்கள் இதை செய்யலை. அரசு கவனத்திற்கு போய் இப்போ வந்து 64 அடி தண்ணீர் இருக்குது மேட்டூர் அணையில். இப்போ இந்த 64 அடி இருக்கும் போதே எங்களுக்கு வந்து ஒரு 15 நாளுக்கு இருக்கு திறந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான்.